நீங்க ஒன்னும் என் கதாநாயகன் கிடையாது. நான் இங்க வந்தது உங்ககிட்ட கையெழுத்து வாங்க கிடையாது. நீங்க டெஃபிட்டியோட இதயத்தை திருடுனீங்கல்ல, வாங்க படகுல போலாம். கார்ட்டூனுக்கு வந்து டோன் ரொம்ப முக்கியம். இந்த டோன் வந்து பார்த்தோம்னா நேசல், த்ரோட், அப்டமன் சொல்லிட்டு 3 இடத்துல இருந்து நம்ம வந்து கொண்டு வருவோம்.
கார்ட்டூன் வந்து கொஞ்சம் குண்டா இருக்கு, அப்ப வந்து அப்டமன்ல இருந்து வாய்ஸ் வரணும்.
இருக்கணும்.
ஏய் என்னடா பிரச்சனை உனக்கு அப்படிங்கிற மாதிரி வரணும். இதே அந்த கேரக்டர் ஒல்லியா இருந்துச்சு அப்படின்னா, ஏன்பா என்னப்பா பிரச்சனை சொன்னா புரியாதா உனக்கு அப்படின்னு வர்றது. அந்த மைக்ல வந்து சும்மா டயலாக சொல்லுவார், என்னடா சாப்பிட்டியா, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து அதை கேட்டுக்கிட்டு மாடுலேஷனோட எக்ஸ்பிரஸ் பண்ணணும். என்னடா சாப்பிட்டியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படிங்கிற அந்த மாடுலேஷனோட ஆட் பண்ணி நம்ம அதை வெளிப்படுத்தணும். இதான் சார் ப்ராசஸ்.
நம்மளுக்கு அது ரெகக்னைஸ் பண்றதே ரொம்ப கஷ்டம் சார். ஆக்சுவலா நம்ம ஆன் கேம் இல்ல இல்லைங்களா?
ஆமா.
நம்மளா சொன்னாதான், அதுவும் நாங்க என்னெல்லாம் பண்றோங்கிறதே நம்மளுக்கே தெரியாது. திடீர்னு இது நம்ம பண்ணதில்ல அந்த மாதிரி நம்மளுக்கே தெரியும். இதுக்குன்ட்டு தனியா ஒரு டிகிரி முடிக்கணும், குவாலிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இல்ல. வாய்ஸும் நேச்சரும் நல்லா இருக்கணும் இந்த மாதிரியும் இல்ல. அந்த வாய்ஸை வந்து எப்படி மாடுலேட் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு வாய்ஸ் ஓவர் டப்பிங் அப்படிங்கிறது.
சினிமான்னு பார்த்தீங்க அப்படின்னா எதை பண்ணணுங்கிறத தாண்டி எதை பண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும்.
Rani Online அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு வேற்றுமொழி படம் நம்ம அது மொழிபெயர்க்கப்பட்டதுனாக்கா அந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா டப்பிங் ஆர்டிஸ்ட் என்ன சொல்லப்படுகிற, அதாவது பின்னால் இருந்து குரல் கொடுக்குறவங்க. ஒரு அது மேபி கார்ட்டூனாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நடிகராக இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாமே சேர்ந்து பின்னால் இருந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் அவங்க வந்து வாய்ஸ் ஆர்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய டப்பிங் ஆர்டிஸ்ட். இந்த நாளில் நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப கொஞ்சம் ஃபெமிலியரான ரெண்டு பேருமே தம்பதியினர், ஃபெமிலியரான பர்சனாலிட்டி தான். திருமதி பவித்ரா, அப்புறமா மிஸ்டர் பாலசூர்யா. இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ தான் ரீசன்ட் மேரேஜ். இவங்களோட ராணி சார்பாகவும் நம்முடைய தினத்தின் குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்தி வர இருக்கிறோம். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா, மேடம் வந்து அவங்க டப்பிங் ஆர்டிஸ்ட் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல குடும்ப தலைவியாக இருக்காங்க. சார் வந்து சாரை பற்றி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க சீரியல், வெப் சீரிஸு, அது மாத்திரமல்ல ஒரு நல்ல ஒரு குணச்சித்திர நடிகர், வில்லன் கேரக்டர் ஏக்க அவர்கிட்ட இல்லாத திறமை இல்லைன்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே பன்முக திறமைகள் கொண்ட கலைஞர்கள் தான். அவங்கள நம்ம வாழ்த்தி வர இருக்கிறோம். அவங்கக்கிட்ட டப்பிங் ஆர்டிஸ்ட் சம்மந்தமாக, அது வாய்ஸ் சம்மந்தமாகவும் இன்னும் அவங்க வாழ்க்கையில் சந்திச்சது, சாதிக்க போகிறது என்னன்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Thank you sir.
Thank you sir.
வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் இருந்தீங்க, எப்படி சார் அந்த லவ் கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு? முதல் கொஸ்டினே எங்களுக்கு இப்படி தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு நடிகர் வந்து இன்னொரு நடிகை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கு வந்து அது வந்து நார்மல். அது வந்து நீங்கள் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட், இவங்க உங்களுக்கு எப்படி உங்களுக்குள்ள ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக நான் ட்ரெயினராக இருந்தேன், டப்பிங் ட்ரெயினராக இருந்தேன். இவங்க வந்து ஃபஸ்ட் என்னோட ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்தாங்க.
ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கான அந்த ரிலேஷன்ஷிப் தான். அதுக்கப்புறம் 1 இயர் ஆயிடுச்சு. 1 இயர் ஆனோன்னா அவங்களும் டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்தாங்க, நானும் டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்தேன். அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கப்ப நமக்கு ஒரே ஃபீல்டில் இருந்தால் நம்ம ஃபீல்டை பற்றி அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம வேற ஃபீல்டில் இருக்க பொண்ணை மேரேஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஃபீல்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும், நம்மளோட டைமிங்ஸ்லாம் புரிய வைக்கணும். ஸோ இங்கே அந்த பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. அது போக அந்த ஒர்க் ரீதியாக பயங்கர பேஷனேட்டாக இருப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு பொண்ணு வேணுங்கிற ஒரு இமேஜினேஷன்ல இருந்துச்சு. அந்த 2 பாக்ஸும் டிக் ஆனனால அப்படி அது மேரேஜாக கன்வெர்ட் ஆயிடுச்சு.
இப்படி ஒரு 2 பாக்ஸ் பண்ணிட்டீங்க.
கண்டிப்பா சார். அது எனக்கு தெரியாது. ஆக்சுவலா நானு சார் கிட்ட வந்து ட்ரெயின் ஆயிட்டே இருந்தேன். டப்பிங்கும் சரி. அதுக்கப்புறமா கொஞ்சம் எனக்கு ஆக்டிங்கும் கூட சொல்லிக் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணேன். டப்பிங்க்கும், ஆக்டிங்க்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் இதுவும் எப்படி இணைஞ்சதுன்னா எப்படி வரும்? அப்படிங்கிறது எனக்கு சார் தான் சொல்லிக் குடுத்தாங்க. ஸோ நான் சொல்லிக் குடுக்கும்போது எனக்கு நல்லா ட்ரெயின் பண்ணும்போது சாருக்கு என்ன வந்து புரிய வந்தது. எப்படி அப்படின்னு சொல்லி.
பொதுவாக பார்த்தீங்கன்னா மீடியான்றது இப்போ மிகப்பெரிய ஓஷன், அது பெரிய கடல். அதில் இன்டெப்த் போனவங்க நிறைய இருக்காங்க, இப்போ மூழ்கி போனவங்க இருக்காங்க, மேலே வந்தவங்க இருக்காங்க, எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த திரைத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் எப்படி ஏன் அந்த லைன் நீங்கள் 2 பேருமே சூஸ் பண்ணீங்க? நீங்கள் சார், நீங்கள் வந்து ஆப்வியஸ்லி நீங்கள் ஆக்டிங் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. எதுக்கு ஒரு சில பேருக்கு அந்த passionate இருக்கு இல்லையா, அது எப்படி வந்தது உங்களுக்கு? அந்த ஆர்வம் எப்படி வந்தது?
எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே மூவிஸ் பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார். இப்போ 2 விஷயம் இருக்குது. ஒருத்தருக்கு அதை பார்த்தா சந்தோஷம் தரும், இன்னொருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது படம் பார்த்து ஒரு வாரம் கழிச்சு அந்த படம் ஞாபகமாகவே இருக்கும். எனக்கு அப்படிதான். அந்த எப்படி நடிச்சிருப்பாங்க, எப்படி எடுத்திருப்பாங்க, எப்படி இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்கன்னு அது நினப்பாவே இருக்கும்போது காலேஜ் கிட்ட வரும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லை நமக்கு வந்து படிப்புல வர ஆர்வத்தை விட இங்கே தான் ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே.
உங்களுக்கு எப்படி மேம், நீங்கள் உங்களுக்கு டப்பிங்கில் எப்படி ஒரு திடீர்னு ஒரு ஆர்வம்?
எனக்கு டப்பிங்ல எப்படி ஆர்வம் வந்துச்சுன்னா, எனக்கு நார்மலா இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, வாய்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாரி சொல்ல சொல்ல நான் வந்து ஒரு லோக்கல் சேனல்ல வந்து விஜேவா வந்து ட்ரை பண்ணேன். அது கிடைச்சு அது பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் நடுவுல வந்து ஆர்ஜேவா வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரியன் எஃப்எம் இந்த மாரிலாம் நான் போயிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணும்போது செலக்ட் ஆகி அப்போ வீட்ல வந்து இல்ல வேண்டாம் நீ படிக்கணும், படிக்கிற டைம்ல இது வேண்டாம். இது போயிட்டோம்னா நம்மளுக்கு வேற படிப்புலாம் மறந்துரும் இந்த மாரிலாம் சொன்னாங்க. ஸோ அது மனசுலயே இருந்துச்சு. சரி படிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி முடிச்ச உடனே இத ட்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டேன் கொஞ்ச நாள்லயே.
ஓகே. எனக்கு இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட கேட்கணும் மேடம், 2 பேர்கிட்டயுமே கேட்கணும். நீங்கள் அதுக்கு எனக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இந்த கார்ட்டூன்லாம் வாய்ஸ் தருவீங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அது எப்படி மேடம்? அது எப்படி இப்போ இந்த கேரக்டர் வந்து ஒரு அனிமேஷன் கேரக்டர் வந்து வருதுன்னா அதுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் இப்படி தான் இருக்குன்றது உங்களுக்கு யாருன்னா சொல்லுவாங்களா, இல்லை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா?
நாங்களே சூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஒரு கேரக்டர் டைப்ஸ் ஆஃப் டப்பிங்ல வந்து கேரக்டர், கார்ட்டூன், வாய்ஸ் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. கேரக்டருக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா எடுத்தோனே அவங்களோட ஏஜ் எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அவங்களோட பிசிக் எப்படி இருக்கு, அவங்க ப்ரொஃபஷன் என்ன, அதை பார்த்து தான் நம்ம ஒரு கேரக்டருக்கு நம்ம எப்படி வாய்ஸ் கொடுக்குறோங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் கார்ட்டூனும். கார்ட்டூனுக்கு வந்து டோன் ரொம்ப முக்கியம். இந்த டோன் வந்து பார்த்தோம்னா நேசல், த்ரோட், அப்டமன் சொல்லிட்டு 3 இடத்துல இருந்து நம்ம வந்து கொண்டு வருவோம். ஸோ இப்படி தான் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இப்படி தான் இதை தான் சொல்லி ட்ரெயின் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கேட்டதுனால நான் அதை அப்படியே உங்களுக்கு நான் ப்ரீஃபாக சொல்கிறேன்.
இப்போ அந்த கார்ட்டூன் கேரக்டருக்கு வந்து ஒரு வாய்ஸ் ஒன்று நாங்கள் நினைப்போம். இந்த அந்த கார்ட்டூன் வந்து கொஞ்சம் குண்டா இருக்கு. அப்ப வந்து அப்டமன்ல இருந்து வாய்ஸ் வரணும். ஏய் என்னடா பிரச்சனை உனக்கு அப்படிங்கிற மாதிரி வரணும்.
இருக்கணும்.
இதே அந்த கேரக்டர் ஒல்லியா இருந்துச்சு அப்படின்னா, ஏன்பா என்னப்பா பிரச்சனை சொன்னா புரியாதா உனக்கு அப்படின்னு வர்றது. ஸோ அந்த வெயிட்டை வச்சு நாங்கள் ஒரு வாய்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த வாய்ஸ் இது கரெக்டாக இருக்குங்கிற அந்த டிசிஷனை வந்துட்டு அந்த ஸ்டுடியோ ஓனர்ஸோ சவுண்ட் இன்ஜினியர்ஸு டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து இது நல்லா இருக்குங்க இதை வச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சவுண்ட் இன்ஜினியர்ஸ், டைரக்டர்ஸ் அவங்க எடுப்பாங்க. அப்படின்னு அவங்க.
இந்த பசங்க பார்த்தீங்கன்னா டோரா புஜி, இந்த அடோரி, சின்சான் அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ஸில் ஏதாவது நீங்கள் எதனா சொல்ல முடியுமா, பேச முடியுமா? ஒரு கார்ட்டூன்.
முவானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான கேரக்டர். அவங்கள மாதிரி நான் பேசி காட்டுறேன். நீங்க ஒன்னும் என் கதாநாயகன் கிடையாது. நான் இங்க வந்தது உங்ககிட்ட கையெழுத்து வாங்க கிடையாது. நீங்க டெஃபிட்டியோட இதயத்தை திருடுனீங்கல்ல, வாங்க படகுல போலாம்.
ஸோ கொஞ்சம் ரொம்ப டஃப்பான ஜாப் தான் போல இருக்குல்ல. ஏன்னா அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வாயை மூடியும் வாயை திறந்து பண்ணுறதுன்றது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் தான். சரி, நீங்கள் அதாவது நீங்கள் உங்ககிட்ட இருந்த நீங்கள் இப்போ கார்ட்டூன் வாய்ஸ் கொடுக்குறீங்க, ரைட், ஓகே. இது பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு யாருனாவது உங்களை விஷ் பண்ணி அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் ஏதாவது நடந்தது உண்டா? ஏன்னா நடிகர் நடிகைகள்லாம் பார்த்துட்டு கை கொடுத்துருவாங்க, வணக்கம் சார், அவங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஆஸ் எ டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக நான் பண்ண வாய்ஸ் தான் இது அப்படின்ற மாதிரி கொஞ்சம்.
நம்மளுக்கு அதை ரெகக்னைஸ் பண்றதே ரொம்ப கஷ்டம் சார். ஆக்சுவலா நம்ம ஆன் கேம் இல்லை இல்லைங்களா, நம்மளா சொன்னாதான்.
ஆமா.
அதுவும் நாங்க என்னெல்லாம் பண்றோங்கிறதே நம்மளுக்கே தெரியாது. திடீர்னு இது நம்ம பண்ணதில்ல அந்த மாதிரி நம்மளுக்கே தெரியும். ஸோ அப்படிதான்.
ஆமா.
சார், உங்களுக்கு பிடிச்சதுல இது வரைக்கும் வாய்ஸ் கேரக்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் எதுனா ரொம்ப ரொம்ப ஃபெமிலியராக பண்ணுறதுன்னா எது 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 பண்ணியிருக்கீங்க சார்?
இப்போ வந்து அதான் சார் நிறையா நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ சம்டைம்ஸ் என்ன அப்படின்னா, அந்த அமேசான் சீரீஸு இதுக்கு தான் நம்ம அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து இதை வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க. நம்ம டப்பிங் பண்ணும்போது அது என்ன ப்ராஜெக்ட்டு, யார் ஹீரோ எதுவுமே நமக்கு தெரியாது. கொரியன் சீரீஸு அது ஏதோ சம் சார்ட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது. இது வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒர்க்லாம் பண்ணி முடிச்சு அது அவுட்டு வரும்போது தான் நமக்கு அது தெரியும். அது போக நிறையா சீரியல்ஸு அந்த மாதிரி நிறையா பேசியிருக்கோம், வச்சுருக்கோம். அதில் வந்து எனக்கு பிடிச்சதுன்னா இந்த அமேசான் பிரைமுக்கு நம்ம அதர் லாங்குவேஜ் கொடுக்கும்போது நம்ம ஓன் கல்ச்சரலையும் கொண்டு வரணும், அவங்க ஃபேஸையும் மேட்ச் பண்ணணும். அதுதான் எனக்கு ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப.
அது எப்படி பண்ணுவீங்க சார்?
இப்போ அது எப்படின்னா சார், அதே தான் சார். இப்போ நான் இதுக்கு சொன்னேன் இல்லைங்களா, கார்ட்டூனுக்கு ஆள் குண்டா இருந்தாங்கன்னா ஒரு வாய்ஸ் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அவர் படித்தவராக இருக்காரு அப்படின்னு சொன்னால், hi hello how are you, எப்படி இருக்கீங்க, ஏன் என்னாச்சு, ரொம்ப நேரமாக உங்களுக்கு கூப்பிட்டே இருக்கேன், நீங்கள் திரும்பவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசணும். இதே கொஞ்சம் அவர் வந்து கொஞ்சம் படிக்காதவர் அப்படின்னு சொன்னா அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து இருக்கும் இல்லைங்களா, அந்த வேலை கிடைக்கல, அந்த படிக்காதவர் அப்படிங்கிறத நம்ம டோன்ல எடுத்துட்டு வரணும். நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, எத்தனையோ தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், இங்க எனக்கு இருக்கிறது மரியாதையே கிடையாது, நான் பேசாம குளத்துல விழுந்து சாக போறேன், எங்க அப்படி நினைச்சா கூட குளத்துல எந்த குளத்துலயும் தண்ணி இல்லை இப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டருக்கு ஆக்சுவலா அது வந்து சிங்கப்பூர்ல நடக்கும் அந்த கதை. ஆனா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம காமெடியும் அதுல இப்ப நம்ம கல்ச்சரும் அதுல வந்துரும், அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனும் தெரியணும். ஸோ அந்த கேரக்டருக்கான அந்த மூடையும் அந்த சீனுக்கான மூடையும் நம்ம குரல்ல எடுத்துட்டு வர்றதுதான் சேலஞ்சிங்கான விஷயம்.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி வந்து ஒருத்தர் நான் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக ஒருத்தர் நான் கற்றுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் விருப்பப்படுறாரு அப்படின்னா அவருக்கு என்னென்ன தேவையான குவாலிஃபிகேஷன்ஸ், அவருக்கு என்ன தொண்டை முக்கியமாக, இல்லை வந்து அவரோட என்ன மாதிரியான அவங்களோட அந்த திறமையை வளர்த்துக்கிட்டா ஒரு முழுமையான ஒரு டப்பிங் கலைஞராக ஆக முடியும்?
நான் இப்போ
நெறைய பேர் நினைக்கிறாங்க, குவாலிஃபிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம் போல டப்பிங்க்கு. மேம் நான் படிக்கவே இல்லையே, நான் 12th தான் முடிச்சிருக்கேன், காலேஜ் தான் முடிச்சிருக்கேன், வரலாமா? இதுக்குன்ட்டு தனியா ஒரு டிகிரி முடிக்கணும், குவாலிஃபிகேஷன்ஸ் அந்த மாரிலாம் இல்ல. வாய்ஸும் நேச்சரும் நல்லா இருக்கணும் இந்த மாதிரியும் இல்ல. அந்த வாய்ஸ வந்து எப்படி மாடுலேட் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு வாய்ஸ் ஓவர் டப்பிங் அப்படிங்கிறது. ஸோ அவங்க எப்படி ட்ரெயின் ஆகுறாங்க, அதுல என்னென்னலாம் மைன்யூட்டான விஷயங்கள் இருக்கு. இதெல்லாமே லிப்ஸிங் கரெக்ட்டா பண்ணணும், கியூ கரெக்ட்டா பார்த்து எடுக்கணும். அதுக்கப்புறமா அந்த கேரக்டருக்கு ஏத்த மாரி நம்ம மாடுலேஷன்ஸ், ஆட்டிட்யூட்ஸ் இந்த மாரிலாம் குடுத்து பண்ணோம்னாலே கரெக்ட்டா வந்துரும்.
அவங்க வந்து அங்க விஷுவல் ஓடும் சார். அந்த விஷுவலை வந்து நம்ம குரல் மூலமா சிங்க் பண்றோம். ஸோ முறையான இடத்துல அவங்க கத்துக்கிட்டு அந்த கத்து தரவங்க அதுல இருக்க நுவான்சஸ் எல்லாத்தையும் சொல்றாங்க. அதை இவங்களால கரெக்டா புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா அதை எக்ஸிக்யூட். அதுக்கு இவங்க சொன்ன மாதிரி படிப்பு அதெல்லாம் தேவையில்லை, டப்பிங்ல படிப்பு தேவை. ஏன் இப்ப சினிமான்னு பாத்தீங்க அப்படின்னா எதை பண்ணணுங்கிறத தாண்டி எதை பண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். அதை அந்த டப்பிங் மாஸ்டர்ஸ் வந்து தெளிவா சொல்லிடுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை ஏன் பண்ணக்கூடாது, ஏன்னா இவர் படிச்சவர், இவருக்கு இந்த மாதிரி வாய்ஸ் வரக்கூடாது, இவரு கொஞ்சம் ஆள் ஹைட்டா இருக்காரு, அவருக்கு இந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்தாதான் நீங்க சிங்க் ஆகும் அப்படின்னு. அதை கரெக்டான ஒரு படிப்பினை அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். அந்த புரிதல் தான் சார் முக்கியம்.
சார், இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்கணும் சார். இப்போ நீங்கள் வாய்ஸ் ஆர்டிஸ்ட்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த மாதிரி இப்போ நீங்கள் அவங்க வந்து அந்த டிரான்ஸ்லேஷன் கொடுக்கும்போது அது உங்களுக்கு கான்செப்டாக கண்டென்ட் மாதிரி கொடுத்துருவாங்களா, இல்லை எப்படி வந்து, இல்லை இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியெல்லாம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூஸ் வாசிக்கும் போது இப்போ நியூஸ் ப்ராம்ப்டர், டெலி ப்ராம்ப்டர் நியூஸ் போகும். அந்த பக்கத்தில் பிசிஆர்லேருந்து கியூ அப்படின்னு அது ஒரு ஒரு சுவிட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது அவங்க போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எதனா இன்ஸ்ட்ரக்ஷன் எதனா இருக்குமா
அதாவது ட்ராக்னு ஒன்று இருக்கும் சார். அதாவது இப்போ வந்து இப்போ ஹாலிவுட் இப்போ ரெண்டு இருக்கு சார். இப்போ அதர் லாங்குவேஜ் ஹாலிவுட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் தான். ஃபர்ஸ்ட் அவங்க பேசுனதை காமிச்சிருவாங்க. அது என்ன மொழிங்கிறது நமக்கு தெரியாது, அது நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிறது ரொம்ப அவசியம் இல்லை. இப்போ ட்ராக்னு ஒன்று இருக்கும் சார். இப்போ நாங்கள் மைக்கை ஆன் பண்ணுறோம் அப்படின்னு சவுண்ட் இன்ஜினியர் சொல்லி ஒரு ட்ராக்னு ஒன்று போடுவாங்க. அவர் பேசுனதுக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ட்ராக்ல இருக்கும். அதை வந்து அவங்க தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம அந்த மொழிபெயர்ப்பு பண்ண விஷயத்த அவர் பேசின அதே சுச்சுவேஷனுக்கு, டோனுக்கு, மாடுலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசணும். அதுதான் சார் இதோட ப்ராசஸ். அவர் வந்து ஜஸ்ட் மாடுலேஷன்லாம் கொடுத்துருக்க மாட்டாரு. இப்போ ஒரு சோகமான டயலாக் அப்படின்னா அவர் அந்த டயலாக்கா சொல்லுவார். அந்த மைக்ல வந்து சும்மா டயலாக்கா சொல்லுவார். என்னடா சாப்பிட்டியா, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து அதை கேட்டுக்கிட்டு மாடுலேஷனோட எக்ஸ்பிரஸ் பண்ணணும். என்னடா சாப்பிட்டியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு அந்த மாடுலேஷனோட ஆட் பண்ணி நம்ம அதை வெளிப்படுத்தணும். இதான் சார் ப்ராசஸ்.
சார்? இப்போ வந்து ஒரு படத்துக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது கஷ்டமா, இல்லை வந்து கார்ட்டூன் ஆர்ட் அது அந்த இதுக்கு கொடுக்குறது கஷ்டமா? எது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், எது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மேம்?
எல்லாமே நம்ம அத பார்த்து புரிஞ்சுக்கிற விதத்துல தான் சார் இருக்கு. எதுவுமே வந்து கஷ்டம் இல்ல. எதுவுமே நம்ம பண்ண பண்ண நம்மளுக்கு ஈஸியாவே வந்துரும். இப்ப நம்ம அத பார்த்து அந்த கேரக்டர நம்ம அப்சர்வ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க என்ன எமோஷன்ஸ் குடுக்குறாங்கங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணணும். கேரக்டரும் சரி, கார்ட்டூனும் சரி 2 பேருமே வந்து எமோஷன்ஸ வந்து குடுப்பாங்க. பார்த்தோம்னா அதுவும் கார்ட்டூனும் அழுவும், கேரக்டரும் அழுவாங்க. கார்ட்டூனும் சிரிக்கும், கேரக்டரும் சிரிப்பாங்க. ஸோ அந்த எமோஷன்ஸ கரெக்ட்டா நம்ம கேரி பண்ணணும். அவங்கள கரெக்ட்டா நம்ம அப்சர்வ் பண்ணி நம்ம குடுத்தோம்னா, எதுவுமே வந்து கஷ்டம் இல்ல. எல்லாமே ஈஸி தான்.
இன்வால்வ்மென்ட்டும், அண்டர்ஸ்டாண்டிங்கும் தான் சார்.
முக்கியம்.
உங்களுக்கு அந்த இன்வால்வ்மென்ட் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் டப்பிங் பேசியிருப்பீங்க. ஆனா அந்த இன்ட்ரெஸ்ட்ல பேசுறீங்க இல்லையா? அது என்னமோ ஜஸ்ட் ஒரு 1 மணி நேரம் தான் ஆச்சுன்னு நினைச்சேன். அதுக்குள்ள 8 மணி நேரம் ஆயிடுச்சா? அப்படிங்கிற மாரி இருக்கும். ஸோ அதோட இன்ட்ரெஸ்ட்ட நீங்க கன்சிஸ்டன்சியா குடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு டஃப்பாவே தெரியாது. அந்த இதில அப்படி போயிரும்.
இப்போ அடுத்தது இன்னொரு கொஸ்டின் கூட கேட்கணும் சார். இப்போ பாடுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா தொண்டையை அவங்க கரெக்டாக வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க, ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு ஏதாவது வந்து சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா? நீங்கள் ஏன்னா வர்றது பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்டாக பேசுகிறவங்க வந்து கரகரன்னு பேசுவாங்க, கரகரன்னு பேசுவோம், சாஃப்டாக பேசுனாங்கன்னா ஒரு மாதிரி மாறிடும்.
ஆமா. ம்.
ஸோ அதை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க
இல்ல சார். நான் அதுக்குன்னு தனியா எதுவும் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் மட்டும் இப்ப அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க காலையில எந்திரிச்சோனே ஒரு பேஸ் வாய்ஸ் ஒண்ணு வரும் இல்லைங்களா? இது வந்து பண்றதுக்கு பண்ணக்கூடாதுக்குன்னு இல்ல. அந்த பேஸ் வாய்ஸ் காலையில எந்திரிச்சோனே "ஓ" அப்படின்னு எந்திரிப்போம். அத வந்து நம்ம இந்த பேஸ் வாய்ஸ் வந்து ஒரு கேரக்டருக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே தவிர, இத பண்ணக்கூடாது. இப்ப நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, சூடான பொருள் குடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாரி காமனா எதுவும் கிடையாது. அவங்கவங்களுக்கு எது செட் ஆகுதோ அத யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாரி. ஆமா சார்.
ஆனாலும் கொஞ்சம் இந்த ஐஸ்லாம் இவங்க சொன்ன மாரி ஐஸ் சாப்பிடாம இருக்கிறது, ஐஸ் வாட்டர் சாப்பிடாம இருக்கிறது, இந்த மாரிலாம் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்புறமா நம்ம ரெக்கார்டிங்ஸ் போறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடியே நம்ம சாப்பிட்டுட்டோம்னா, பேலன்ஸ் ஆகும். நம்ம முன்னாடி நாளே வந்து ரெக்கார்டிங் குடுத்துருப்போம். சேம் வாய்ஸே நம்மளுக்கு திரும்பவும் கன்டின்யூ ஆகணும்னா, இந்த டம்மி எல்லாம் ஃபில் ஆகாம கரெக்ட்டா மீடியமா வச்சுக்கிட்டு நம்ம வாய்ஸ் குடுத்தோம்னா, அது கரெக்ட்டா இருக்கும்.
ஆமா.
இந்த மைக்குக்குன்னு ஒரு தியரி இருக்கு.
லிப் லிப் நாய்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு சார். இப்ப வந்து டப்பிங் நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது பிஸ்கட் சாப்பிட்டீங்க அப்படின்னா, நீங்க டயலாக் பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும்.
ஆமா.
இந்த பிஸ்கட் சாப்பிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு அந்த சவுண்ட் அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது பிஸ்கட்டா சாப்பிடாம லிக்விடா சாப்பிடுறது கொஞ்சம் சேஃப் சாலிடா இல்லாம.
சாலிடா இல்லாம சாக்லேட்ஸ் இந்த மாரி ஸ்வீட்ஸ்லாம் எடுக்காம இருந்தா
எடுக்காம அது டப்பிங் பண்ற அந்த 8 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு மட்டும் சொல்றேன். நீங்க லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு வந்துக்கலாம். இப்ப லஞ்ச் சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு டப்பிங் போகணும். உடனே போனீங்க அப்படின்னா அந்த லிப் நாய்ஸ்ங்கிறது மட்டும் கொஞ்சம் லைட்டா வரும். இதுவுமே எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி டிபெண்ட்ஸ் தான்.
சார்? இப்போது இது வந்து உங்களுக்கு இந்த கொஸ்டின் உங்களை எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்கன்னு தெரியல. ஆனால் எங்களுக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏஐ வந்துடுச்சு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடுச்சு. அது வந்து நிறைய பேரோட வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை பாதிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருக்க நீங்கள் அந்த மாதிரி ஏஐனாக்கா அவர் குரலை வந்து ஈஸியாக அது வந்து அடாப்ட் பண்ணி அந்த மாதிரி பேசுறது, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இல்லை கொஞ்சம் டேஞ்சரான ஒரு விஷயமா?
எல்லா கண்டுபிடிப்புமே பார்த்தீங்க அப்படின்னா சார் ஒரு 50% வரவேற்கக்கூடியது, இன்னொரு 50% அதுல டேஞ்சர் ஜோனும் இருக்கும். ஆனா அந்த உயிரோட்டம்ங்கிறது வந்துட்டு ஏஐயை தாண்டி லைவா ஆட்கள் பேசும்போது தான் இருக்குண்ணா. இப்போ நீங்க உதாரணத்துக்கு இப்போ விஜயகாந்த் சார் இறந்துட்டாரு, விவேக் சார் இறந்துட்டாரு, அவங்களுக்கு நீங்க ஏஐ வாய்ஸ் கொடுக்கறதுங்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா அவங்களோட ஒரிஜினாலிட்டி வந்து ஏஐ மூலமா தான் வரும். அது நம்ம ஓகே, சில பேர் மிமிக்ரி எல்லாம் அப்படியே ஆத்தென்டிக்கா பண்ணுவாங்க, அதை நம்ம தப்பு சொல்லல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இறந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப நீங்க அவங்களோட பழைய வாய்ஸ் எடுத்து கொண்டு வர்றது ஓகே தான். ஆனா இப்போ வந்து ஒரு தெலுங்கு படம் ஒண்ணு வருது, அதுல ஒரு கேரக்டருக்கு வந்துட்டு நீங்க அவரோட தெலுங்கு வாய்ஸே எடுத்து நீங்க தமிழ்ல அவர் பேசுற மாதிரி வச்சா அது அவ்வளோ நல்லா இருக்காது. அதான் தெலுங்குல அவர் பேசிட்டாரு, அது தமிழுக்கு வரும்போது நம்ம கல்ச்சர் தெரிஞ்ச ஒரு ஆளு டோனு, மாடுலேஷன், எமோஷன்லாம் கொடுக்கும்போது தான் அது ஆத்தென்டிக்கா இருக்குமே தவிர அவரோட வாய்ஸே எடுத்து நீங்க தமிழ்ல ஏஐ பண்றதுங்கிறது அவ்வளோ இது ஒரு ட்ரெடிஷனை வந்து ஏஐ கொடுக்காது. அது ஹியூமன்ஸ் கொடுக்கும்போது தான் அதுல ஒரு கரெக்டா இருக்கும்.
கரெக்ட்டா. அதுதான் சார் மிமிக்ரி, டப்பிங் இதுக்கான டிஃபரன்ஸ் தான் இப்போ சார் சொல்லியிருக்காங்க. மிமிக்ரிங்கிறது நம்ம இமிடேட் பண்றது. ஒருத்தவங்க அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அவங்களோட வாய்ஸ, அவங்களோட வாய்ஸே அப்படியே இமிடேட் பண்றது தான் மிமிக்ரி. டப்பிங்கிறது ரீப்ளேசிங் the voice. அந்த வாய்ஸ வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி குடுக்குறது தான் டப்பிங்.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அது எவ்வளோதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ன்றது ஹியூமன் நேச்சர், ஹியூமன் நேச்சர் தான்.
ஆமா ஆமா, அந்த லைவ்னஸ் வந்து உங்களால ஏஐ வந்து தர முடியாது.
அது வந்து
அந்த அந்த லைவ்னஸ் கொடுக்குற ஒரு ஃபீல்.
குடுக்க முடியாது.
ஏன்னா முன்னாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ட்ராமா அதுதான் லைவா இருந்துச்சு இல்லைங்களா. இப்போ நிறைய நம்ம ரீடேக் அந்த மாதிரிலாம் போறோம் இல்லைங்களா. இப்போ வந்து அந்த ஸ்டேஜ் ட்ராமால இருக்க ஒரு லைவ்னஸ் இருந்தனால தான் அந்த ஸ்டேஜ் ட்ராமால நடிச்சவங்களாம் கிட்டத்தட்ட 50-60 வருஷமா ஃபீல்டில் இருப்பாங்க. ஏன்னா லைவா பண்றது தான் ரொம்ப கஷ்டம். அதை அவங்க பண்ணவங்க கேமராக்கு முன்னாடி ஈஸியாக பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏஐல பண்றதை விட லைவா நீங்க பண்ணீங்கன்னா நமக்கு பார்க்கும்போதும் லைவா இருக்கும், அதுல இருக்க பர்சன்ஸும் ரொம்ப நாள் ஃபீல்ட்லேயே இருப்பாங்க. ஸோ அந்த லைவ்னஸ் கொடுக்குற ஃபீல் வந்து ஏஐனால தர முடியாதுங்கிறதான் கருத்து.